கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் மூன்று நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நாலாவது வசனம். பவுல் சொல்றாரு, என்கிட்ட ஒரு குற்றத்தையும் நான் பார்க்கலப்பா, இருந்தாலும் அதனால நான் நீதிமான் ஆகிறது இல்லை, என்னை நியாயம் விசாரிக்கிறவர் கர்த்தர் அப்படின்னு சொல்றாரு. இப்ப மட்டும் இந்த வசனத்தை நம்ம சொன்னோம்னு வைங்க, என்கிட்ட ஒரு குற்றமும் இல்லைங்க அப்படின்னு சொன்னோம்னா அடுத்த நிமிஷம் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இவன் சுயநீதியை நம்பி வாழ்றான் அப்படின்னு சொல்லிடுவோம். இங்க பவுல் சொல்றாரு, என்கிட்ட ஒரு குற்றமும் இல்லை, இருந்தாலும் அதனால நான் நீதிமான் ஆகிறது இல்லை அப்படின்னா, அங்க பவுல் சுயநீதியை பேசல, சுத்த இருதயத்தை பேசுறாரு. அப்ப நீங்க கேட்கலாம், சுத்த இருதயத்தை எப்படி பேசுறாரு? உங்களுக்கு சிம்பிளா சொல்றேனே, இந்த இருதயத்திற்கு ஒரு குணம் இருக்கு. என்ன குணம் அப்படின்னா குற்றப்படுத்துகிற ஒரு குணம். அதனாலதான் வேதம் சொல்லுது, உங்கள் இருதயமே உங்களை குற்றவாளின்னு தீர்த்தா உங்க இருதயத்திலும் பெரியவர் கர்த்தர் இல்லையாப்பா அப்படின்னா என்ன அர்த்தம்? இருதயத்திற்கு குற்றப்படுத்துகிற ஒரு குணம் இருக்கு. ஆனா அது பிசாசு குற்றப்படுத்துகிறது போல இல்லை. ஏன்னு சொன்னா என்ன வித்தியாசம்னா, பிசாசு குற்றப்படுத்தும் போது தேவ வசனத்தின் அடிப்படையில குற்றப்படுத்த மாட்டான். ஆனா இருதயம் குற்றப்படுத்தும் பொழுது கர்த்தருடைய வசனத்தின் அடிப்படையில நம்மளை குற்றப்படுத்துகிறது. உங்களுக்கு சிம்பிளா சொல்றேன், தாவீது ஒரு அழகான ஜெபத்தை பண்றார். என்ன ஜெபம்னா, கர்த்தாவே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். இந்த வசனத்தை அவர் எப்ப சொல்றார் அப்படின்னா, ரெண்டு கட்டளையை மீறினதுக்கு அப்புறம். என்ன கட்டளை அப்படின்னா, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக. இந்த கட்டளையை மீறினதுக்கு அப்புறம் தான் இந்த ஜெபத்தை பண்றாரு. அவரோட இருதயம் குற்றப்படுத்தினது நிமித்தம் இந்த ஜெபத்தை செய்யறார். சுத்த இருதயத்தை எனக்கு கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு ஜெபிக்கிறார். இப்ப நீங்க கேட்கலாம், சரிப்பா சுத்த இருதயம் வந்த உடனே அவர் நீதிமான் ஆயிடுறாரா? இல்ல. சுத்த சுத்த இருதயம் நம்மளை நீதிமானா மாத்துறது இல்ல. அப்புறம் எதுக்கு தான் சுத்த இருதயம்? வேதம் சொல்லுது, சுத்தம் சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலருக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். அப்படின்னா கர்த்தர் மேல விசுவாசம் வச்சு அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு சுத்த இருதயத்தை விரும்புற ஒரு மனுஷன் மேல கர்த்தருடைய இரக்கம் எப்பொழுதும் இருக்கும். அதனாலதான் அது அழகா சொல்லுது, அவர் நல்லவராகவே இருக்கிறார். அப்படின்னா கர்த்தருடைய கண்கள்ல நமக்கு கிருபை உண்டு. அப்படின்னா இது எப்படிங்க ஃபாலோ பண்றது? சிம்பிள். கர்த்தர் மேல, அவருடைய வசனத்தின் மேல, வார்த்தையின் மேல விசுவாசம் வச்சு அதை கீழ்ப்படுகிறது நிமித்தம் நமக்கு கிடைக்கிறது சுத்த இருதயம். சுத்த இருதயம் நம்மளுக்கு வந்துருச்சுனாலே போதும், கர்த்தர் நம்ம மேல இரக்கமா இருக்கிறார். கர்த்தர் நம்ம மேல கிருபை உள்ளவராய் மாறிட்டார்னா வேதம் சொல்லுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது கர்த்தருடைய ஈவு. அப்படின்னா கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவது என்பது சுயநீதி இல்ல, சுத்த இருதயம். செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய மூணு நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll see you in another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.